அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரத்தோட இறுதியில மறுபடியும் தங்க விலை இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. வாங்க இந்த வீடியோல எவ்வளவு அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோட எண்டில் ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க நண்பர்களே, டேரக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல வெள்ளி விலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 172 ரூபாய் நண்பர்களே. இதுல 8 கிராம் பார்த்தீங்கன்னா 1376 ரூபாய். இதுல 10 கிராம் வாங்கினீங்கன்னா 1720 ரூபாய் நண்பர்களே. 100 கிராம் 17,200 ரூபாய்க்கு விற்பனை பண்றாங்க. கிலோ கணக்கில் வாங்கினீங்கன்னா 1,72,000 ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணா கிராமுக்கு ஒரு 3 ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. நேற்று மட்டும் வெள்ளி விலை கிட்டத்தட்ட 12,000 ரூபாய்க்கு மேலே சரிஞ்சது, மறுபடியும் இன்னைக்கு அதிகரிச்சிருச்சு நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து 24 கேரட்டான சுத்த தங்கம் அதிகரிச்சிருக்கு, எவ்வளவு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் 12,688 ரூபாய். இதுல 8 கிராம் அதாவது சவரன் பார்த்தீங்கன்னா 1,01,504 ரூபாய். இதுல 10 கிராமா வாங்கினீங்கன்னா 1,26,880 ரூபாய். இதுல 100 கிராம் வாங்கினீங்கன்னா 12,68,800 ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. இதே நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா கிராமுக்கு 186 ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. இதுல சவரன் நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா 1488 ரூபாய், கிட்டத்தட்ட 1500 ரூபாய்க்கு மேல இன்னைக்கு ஒரே நாள்லயே அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து 22 கேரட்டான ஆபரண தங்கம், அதாவது நம்ம அணியக்கூடிய தங்கம் என்ன பிரைஸ் எவ்வளவு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே, கண்டினியூ பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் 11,630 ரூபாய். இதுல 8 கிராம் பார்த்தீங்கன்னா 93,040 ரூபாய்க்கு விற்பனை பண்றாங்க. இதுல 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,16,300 ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. இதுல 100 கிராம் பார்த்தீங்கன்னா 11,63,000 ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணி எவ்வளவு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு 170 ரூபாய் இதுல அதிகரிச்சிருக்கு நண்பர்களே 22 கேரட்ல. இதுல 8 கிராம் சவரன் பார்த்தீங்கன்னா நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணா 1360 ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த தங்கம் தொடர்ந்து அதிகரிக்கிறதுக்கு என்ன காரணம், எக்ஸ்பர்ட்லாம் என்ன சொல்றாங்க அப்படிங்கறத வாங்க கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது முந்தைய காலத்துலாம் பார்த்தீங்கன்னா நகை வந்து மக்கள் அணியறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தினாங்க. ஆனால் தற்போதைய காலத்தில் என்ன பண்றாங்கன்னா முதலீட்டாளர்கள்லாம் தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்க நண்பர்களே. அவங்களோட தேவை அதிகரிக்கிறதுனால தங்கத்தின் விலை தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. அவங்க தான் வாங்கி குவிக்கிறாங்க நண்பர்களே சொல்ல போனா தங்கத்தை. அது மட்டும் இல்லாம விலை உயர்வதற்கான நம்பிக்கை முதலீட்டையே அதிகரித்துள்ளது நண்பர்களே. இதனாலதான் தங்கம் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. சரி நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் அதிகரிச்சதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே, நான் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை உங்களுக்காக தான் அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். தங்கம் சரிஞ்சா அந்த அன்னைக்கு வாங்குறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு இப்போ ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த நாள்லயே மறுபடியும் தங்கம் விலை குறைஞ்சாலும் அதிகரிச்சாலும் மறுபடியுமே நம்ம சேனலில் பதிவு பண்றேன். சரி நண்பர்களே, நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.